நம்ம பூரிக்கு எப்போவுமே மசால் தான் பண்ணுவோம். உருளைக்கிழங்கு வச்சு மசால் பண்ணுவோம். அதுவே நம்மளுக்கு அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு தடவை வெள்ளை குருமா நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு குக்கரில் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் இது கூட கொஞ்சம் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. இது கூட மூணு பச்சை மிளகா நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா தான், மிளகாத்தூள்லாம் போட வேண்டாம். இப்போ இது வதங்குறதுக்குள்ளே மசாலா அரைச்சிக்கலாம். கால் மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் தேங்காய் அதிகமாக போடுங்க, பெரிய தேங்காயில் கால் மூடி தேங்காயை எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து போல் முந்திரி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா இப்படி கையில் கொஞ்சம் எடுத்திங்கன்னா பொட்டுக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிறச்சிருக்கோம். ஒரு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் கசகசா, இது எல்லாமே தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். வெங்காயமும் வதங்கிச்சு. ரொம்ப ப்ரௌன் கலரில் வதங்க வேண்டாம், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இது கூட ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இதையும் வதக்கிக்கலாம். இப்போ நான் நல்லா இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு குரோசன் பட்டாணி தான் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு பட்டாணி. இது கூட பீன்ஸ் இருந்தால் நீங்கள் பீன்ஸும் கூட போட்டுக்கலாம். குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு நிமிஷம் இதை வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு நல்லா பெருசாக இருந்தது, சின்னதாக இருந்தால் ரெண்டு போடுங்க. ஒரு உருளைக்கிழங்கு நல்லா பெரிய உருளைக்கிழங்கை கட் பண்ணி குக்கரில் வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வேக வச்சு போடுங்க, அப்போ குருமா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக அங்கங்கே குழைவாகவும் இருக்கும். போட்டு இதையும் போட்டு வதக்கிக்கலாம். அங்கங்கே உடஞ்சி இருந்த மாதிரி இருந்தால் குருமா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அரைச்சி வச்ச மசாலாவும் ஊற்றிக்கலாம். குருமாவுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, நம்ம குக்கரில் வைக்கிறதுனால அளவாக தண்ணி வச்சுக்கிட்டால் போதும். குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கங்க. உப்பு பத்தலைன்னா எனக்கு உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ இது கூட ஒரே ஒரு சின்ன தக்காளி எடுத்துருக்கிறேன். ஒரு தக்காளி போட்டால் போதும், ரொம்ப தக்காளி போட வேண்டாம். ஃபஸ்ட்லேயே போட்டால் தக்காளி குழஞ்சி கலர் மாறிடும். அதனால் ஒரு தக்காளி போட்டு இப்போ மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டால் போதும். ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான பூரிக்கு நல்லாயிருக்கும். பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான ஒயிட் குருமா ரெடி. இது சப்பாத்தி, பூரி, புரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கடைசியாக மல்லி இலை, கருவேப்பிலை இருந்தால் தூவி இறக்கிருங்க. இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.